ஹாய் சிஸ்டர், இன்றைக்கி என்னென்னா Vendaikai poriyal தான். எனக்கு பிஃபோர் மேரேஜ் சுத்தமாக சமைக்கவே தெரியாது. ஆஃப்டர் மேரேஜ் நான் மட்டும்தான் சமைக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டேன். இது வந்து இந்த வெண்டைக்காய் ஃப்ரை வந்து எனக்கு என் ஹஸ்பண்ட் சொல்லி கொடுத்த ரெசிபி தான். இது செய்யறதுக்கு 3 ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப வதங்க தேவையில்ல, கொஞ்சம் லைட்டாக வதங்கினா போதும். வெங்காயம் வதங்கினதும் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு வதக்கி விடுங்க. ஒரு தக்காளி வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இப்போ சேர்த்துக்கலாம். தக்காளி போட்டு வதக்கலாம். இப்போ கொஞ்சம் உப்பு வந்து தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். போட்டு வதங்கினதும் ரொம்ப வந்து வதங்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சமாக வதங்கினா போதும். வதங்கின உடனே வெண்டைக்காய் வந்து ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. எல்லா பக்கமும் வந்து வெங்காயம் தக்காளி படுற மாதிரி ஃபுல்லாகவே வந்து கிளறி விடுங்க. கிளறிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து என்ன பண்ணணும்னா ஒரு 100 ml தண்ணி, 100 ml தண்ணி வந்து சேர்த்துக்கலாம் வெண்டைக்காய் வேகிறதுக்காக. அப்போ தான் டக்குன்னு வெந்து வரும், அடி பிடிக்காது. ஒரு மூடி போட்டு 5 மினிட்ஸ் வந்து சிம்மில் வச்சு வேக விடுங்க. இப்போ வந்து வெண்டைக்காய் வெந்துடும் 5 மினிட்ஸ்லேயே. அதுக்கப்புறம் திறந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. மிளகாத்தூள் வந்து எல்லா காயோடையும் நல்லா ஒட்டி பிடிக்கிற மாதிரி கிளறுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து வெண்டைக்காய் உங்களுக்கு கொஞ்சம் வேகாமல் இருந்தால் நீங்கள் தண்ணியுமே கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மூடி போட்டு வேக வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் சிம்லேயே வச்சு வேக வச்சு எடுத்து பார்த்திங்கன்னா Vendaikai poriyal ரெடி ஆகிடுச்சு. Like and subscribe.